Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சங்கீத புஸ்தகம் 37ஆம் சங்கீதம் 4வது வசனம். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். இந்த அழகான ஜீவ வார்த்தை நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு அற்புதத்தை கொண்டு வரும். யார் யாரும் எது எது இடத்துலையோ மனமகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி அந்த மனமகிழ்ச்சி ஆண்டவர்கிட்ட காணாமல் போயிடுச்சு. ஆண்டவர் நோக்கி காணாமல் போயிடுச்சு. ஆண்டவருடைய அன்பை நோக்கி பார்க்காம போயிடுச்சு. உலகம், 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 அடுத்தது உலகத்தில் உள்ளவைகள். இன்றைக்கி காஸ்ட்லியாக மொபைல் வாங்குவோம், காஸ்ட்லியாக ட்ரெஸ் வாங்குவோம். ஆனால் தேவனுடைய சமூகத்தில் கொஞ்சம் நேரம் காஸ்ட்லியாக உட்காந்துன்றதை மட்டும் வச்சுக்க மாட்டோம். மற்றவங்களுக்கு முன்னாடி போய் நிற்கும்போது அவங்கள காட்டு நம்ம கொஞ்சம் நல்ல அழகான ட்ரெஸ்ஸு இது பிளான் பண்ணுறோம், தப்பு கிடையாது. மற்றவங்களுக்கு முன்னாடி நிற்கும்போது நல்ல ஒரு பெரிய ஒரு பிளெஸ்ஸிங்காக நம்ம இருக்கணும்னு நான் நினைக்கிறோம், அது தப்பு கிடையாது. ஏற்கனவே ஒரு வண்டி வச்சுருப்போம், இன்னொரு பெஸ்ட்டான ஒரு வண்டி வாங்குறது தப்பு கிடையாது, எதுவுமே தப்பு கிடையாது. ஒரு வீடு இருக்கும், இன்னொரு அழகான ஒரு வீடு, அதுவும் தப்பு கிடையாது. இடம் வாங்கியிருப்போம், இன்னும் இடங்கள் வாங்குறது அதுவும் தப்பு கிடையாது. நீங்கள் என்ன பண்ணலாம் அதெல்லாம் தப்பே கிடையாது. ஆனால் கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாக இருக்கிற விஷயத்தில் குறைவு வந்துச்சு அப்படின்னா தேவன் நிச்சயமாக அதை நம்ம தப்பாக தான் பார்ப்பார். எத்தனையோ பேர் ஆண்டவருடைய அன்புக்குள்ளே இருக்க வேண்டியவர்கள் அவருடைய அன்புக்குள்ளே இருக்க மாட்டாங்க, அவருடைய பாசத்துக்குள்ளே இருக்க மாட்டாங்க. பேசுகிறாரு, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் பேசுகிறார், ரொம்ப நல்லா பேசுகிறார். தூங்கிட்டு இருக்கிறாரு, எழுப்பி விடுறாங்க, யார் பண்ணி அப்படின்னு கேட்குறாங்க. அழகாக பேசுகிறாரு. நான் வானத்துக்கும் பூமிக்கும் உண்டாக்கின தேவனுக்கு பயபக்தியாக இருக்கக்கூடியவன் அப்படின்னு சொல்கிறாரு. நீ ஏன்பா இப்படி பண்ணுற, என்னைய வேறு இடத்துக்கு போக சொன்னார், நான் தான் தர்ஷீஷ்க்கு இப்படி ஏறிட்டேன். அப்படியா, சரிப்பா, இப்போ என்ன பண்ண போகிற? என்னை தூக்கி உள்ளே போட்டால் தான் இந்த கடல் அமைதியாகவும் இல்லாட்டினா ஆகாது. நம்மள்ட்ட இருக்கிற பிரச்சனைகள் கூட அப்படி தாங்க. நம்ம என்ன தான் ஜெபம் பண்ணாலும் பிரச்சனை சால்வ் ஆகாது. இந்த வார்த்தை கேட்டுட்ருக்கிற என் அன்பு பிள்ளைகளே, ஜெபம் பண்ணோடனே பிரச்சனை சால்வ் ஆகிடுன்றதெல்லாம் அதெல்லாம் போய் அப்போல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் சில மாற்றங்கள் நாம் தான் உருவாக்க வேண்டும். அழகாக அந்த சகோதரர் சொன்னார் இல்லையா, என்னை தூக்கி கடலில் போடுங்க, அப்பொழுது உடனே மும்முரம் அமரும், அமைதியாகும். போட்ட அடுத்த செகண்டில் வேறு யாரையாவது போட்டிருக்கலாம் இல்லையா? அந்த கடலுக்கு கூட தெரியுங்க, இவர் தான் அவர் அப்படின்னு கடலுக்கு கூட தெரியும். எத்தனை பேருக்கு புரியுது? உங்கள் பிரச்சனைக்கு தெரியாதா? உங்கள் பிரச்சனைக்கு ஜீவன் இருக்குது. அந்த பிரச்சனையை சாவடிக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கர்த்தருடைய சமூகத்தில் எப்படி இருக்கணுமோ, நான் கர்த்தருடைய சமூகத்தில் எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கணும். அதை விட்டுட்டோம் அப்படின்னா ஒன்றுமே கிடையாது.
உங்களுடைய ஆக்டிவிட்டீஸை மாற்றணும், உங்களுடைய சிந்தனைகள் எண்ணங்களை மாற்றணும், நேசிக்கிற மனப்பக்குவம் வரணும். ஏன்னா கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிருன்னு சொல்கிறார் இல்லையா? நான் ஆண்டவரை நேசிக்காமல் இந்த உலகத்தில் இருக்கிற வைராக்கியத்தை நேசித்து, இந்த உலகத்தில் இருக்கிற பிடிவாதத்தை நேசித்து, இந்த உலகத்தில் இருக்கிற குழப்பத்தை நேசித்து, இந்த உலகத்தில் இருக்கிறதான அசிங்கத்தை நேசித்து அப்படின்னா அதோடைய எஃபெக்ட் தான் நமக்குள்ளே பிரதிபலிக்கும். ரைட்டா இல்லைங்களா? இப்போ நம்ம என்ன கலரு கண்ணாடி போடுறோமோ அந்த கலரு தான் நம்ம கண் பார்க்கும், தெரியும், அப்படி தானே? ஆனால் அது வேறு மாதிரி இருக்கும். நம்ம போட்ட கண்ணாடி கலர் அப்படி இருக்கிறதுனால பார்க்கறதெல்லாம் பச்சை, பார்க்கறதெல்லாம் சிகப்பு, பார்க்கறதெல்லாம் இந்த கலர் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு திரிகிறோம். எனக்கு பிரியமானவர்களே, அந்த சொல்லிட்டு திரிகிறத நிப்பாட்டிட்டு கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாக இருப்போம், உள்ளத்தின் ஆழ்ந்த மனமகிழ்ச்சியாக இருப்போம். அப்போது தேவன் ஒரு பெரிய ஒரு அற்புதத்தை செய்வார், ஒரு அதிசயத்தை செய்வார், ஆசீர்வாதத்தால் நிரப்புவார், பலத்தால் இடைக்கட்டுவார், கிருபையால் இடைக்கட்டுவார். இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு நான் சொல்கிறேன், நிச்சயமாக நடக்குங்க. கர்த்தத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். இந்த வார்த்தையின் பிரகாரமாய் ஏசப்பா நீர் ஒரு அற்புதம் செய்யப்பட்டிருக்க ஸ்தோத்திரம். கிருபை தாங்கட்டும். இயேசு மூல பிதாவே, ஆமென், ஆமென்.